Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஹோம் மேடாகவே சிட்டுக்குருவி கெட்டப் என் பையனுக்கு எப்படி போடணுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இது ஆன்லைனில் ஆர்டர் பண்ண கிடையாது, எல்லாமே நான் ஹோம் மேடாகவே வீட்டிலே ரெடி பண்ணது. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, அதுக்கு முன்னாடி this video sponsor by Gen Review. நான் இதெல்லாம் எப்படி பண்ணேங்கிறத ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து chart, stapler, colour paper, glitter sheet, stone. அப்புறம் வந்து கில்டர் ஷீட்டே வந்து நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம ஸ்டோன் மாரி இந்தமாரி செட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து மாஸ்க்கு, இது கண்ணுக்கு போடுறது. இதில் வந்து நான் தலையில் ஸ்ட்ரிக்டாக உட்காரத்துக்காக நான் வந்து இதில் எலாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஸ்டாப்லர் போட்டு. இது வந்து என்ன கெட்டப்னா பஞ்சவர்ண கிளி கெட்டப். இது வந்து ஆன்லைனில் வாங்கணுமான்னு பார்த்தா அதுக்கு ஏற்ற மாரி காம்படிஷன் நடந்தது, அதில் மார்க் கிடையாதுன்ட்டாங்க. ஹோம்மேடாக வீட்டிலே ரெடி பண்ணால் தான் அதுக்கு உண்டான மார்க்கு கிடைக்குன்றதுனால இந்தமாரி நான் இங்கே பார்த்தீங்களா பேபி ரிப்பன் வச்சு அது இடுப்புலேயும் கையிலலாம் ஸ்ட்ரிக்டாக நிற்கிற மாரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலி அந்த பூமி மாரி இருக்கிறது வந்து கிரீடம் தலையில் போடுறது, தலையில் தொப்பி இருந்ததுனால நான் வந்து அதை வந்து இடுப்பில் போடுற மாரி பண்ணிட்டேன். இதோ பாருங்கள் குட்டி பையனை. சாரி வீவர்ஸ், நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து சிட்டுக்குருவி கெட்டப்புன்னு தவறாக சொல்லிட்டேன். பஞ்சவர்ண கிளி கெட்டப் தான். சிட்டுக்குருவி கெட்டப் போட இருந்தால் அது வந்து செட் ஆகாதுன்னு சொல்லி கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமே சொல்லி நாங்கள் வந்து பஞ்சவர்ண கிளி கெட்டப் தான் போட்டிருக்கோம். முன்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து கிஃப்ட் பேப்பரில் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ நல்லா இருந்தால் லைக்.